அடுத்ததாக நம்முடைய சமூகத்துக்கிட்ட வரக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, இந்த காலப்பகுதி வந்தாலே நம்முடைய சமூகத்துக்கிட்ட என்ன செய்யும், ஒரு கேள்வி ஒன்று வரும். அதாவது காபீர்களுடைய கொண்டாட்டங்கள், மாற்று மதத்தவர்களுடைய கொண்டாட்ட தினங்கள், அதாவது தீபாவளியாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்மஸ் தினமாக இருக்கட்டும், தைப்பொங்கல் தினமாக இருக்கட்டும், இது போன்ற தினங்களில் அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற சா சாப்பாடுகள் அதுபோன்று தின்பண்டங்களை சாப்பிடலாமா முஸ்லீமாகிய நாங்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி நம்முடைய சமூகத்துக்கிட்ட என்ன செய்யுது, எழும்புது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். மாற்று மதத்தவர்கள் அவர்களது அந்த கொண்டாட்டங்களில், அதாவது உதாரணமாக தீபாவளியாக இருக்கலாம், தைப்பொங்கலாக இருக்கலாம், அடுத்தது கிறிஸ்மஸ் தினங்களாக இருக்கலாம், இவை போன்ற தினங்களில் அவர்கள் கடவுள்களுக்காக படைத்த உணவுகளை எமக்கு தந்தால் அதை நாம் என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. காரணம் என்னென்று சொன்னால், நாம் அந்த கடவுள்களை நிராகரிக்கிறோம். அப்படி கடவுள் வணக்கம்ங்கிறது இல்லை என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்ய முடியாது, அப்படிப்பட்ட உணவுகள் எமக்கு தருவார்களாக இருந்தால் அதை நம்ம என்ன செய்யாது, சாப்பிட முடியாது. அதுபோன்று இன்னொரு வழக்கம் இருக்கேன்னு சொன்னால், கடவுளுக்கு படைக்காமல் நமக்கு அவர்கள் என்ன செய்து சமைத்து அல்லது செய்து தருகின்ற உணவுகள், அந்த உணவுகளை சாப்பிடலாமான்னு பார்ப்போமே. ஆனால் அதில் இமாம்கள் மத்தியிலே என்ன செய்யுது, இருவேறுபட்ட கருத்துக்கள் என்ன செய்யுது, நிலவுது. ஒரு சில இமாம்கள் சொல்கிறாங்க என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்று சொல்லி. ஒரு சில இமாம்கள் சொல்கிறாங்க அதை சாப்பிடவே கூடாது என்று சொல்லி. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இப்படி சாப்பாடுகளை நமக்காக அவர்கள் சமைத்து நமக்காக அவர்கள் தயார்படுத்தி அவர்கள் தருவார்களாக இருந்தால் அதை சாப்பிடலாம் என்று சொல்லி இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான மாற்று மத சகோதரர்கள், நம்முடைய அயலில் உள்ள முஸ்லீம் சகோதரர்கள் இப்படிப்பட்ட உணவுகளை என்ன செய்ய மாட்டாங்க, கடவுளுக்கு நாம் படைத்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அந்த அடிப்படையில் அவர்களுக்கென்று வேறையாக நாம் சமைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சமைத்தே செய்தே தருகின்ற மாற்று மத சகோதரர்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறுபட்டவர்கள் உணவை நம்ம சாப்பிடலாம்.
எந்த அடிப்படையில் என்று சொன்னால் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இதை சாப்பிடலாம். காரணம் என்னென்று சொன்னால் அவர்கள் தருகின்ற உணவை சாப்பிடுவதன் மூலமாக அவர்கள் அவர்களுடனான பரஸ்பர உறவுகள் ஏற்படும். அதன் மூலமாக நம்மளோட மார்க்க விஷயங்களை அவர்களுக்கு எத்தி வைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்கின்ற அடிப்படையில் இதை கூடும் என்று சொல்லி இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு ஆலம்.